Hi, welcome to my channel. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க. இன்னைக்கு நாம English பேசுறதுக்கு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வேர்புடன் ஆம் சவுண்ட் வந்துச்சுன்னா it seems நாம யூஸ் பண்ணணும். சொன்னானா, புரிந்ததா, வருவானா, போவானா, ஆம், இங்க ஆம் வரனால நாம it seems use பண்ணணும். சென்டென்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ராஜா வந்தான். நாம் இங்க நான் வந்திருக்கனால it seems use பண்ணணும். அப்ப நம்ம அதை எப்படி சொல்லலாம்? Raj came it seems. அவன் வந்தானா? He came it seems. அவள் வந்தாளா? She came it seems. Next, அவர்களுக்கு புரிந்ததாம் தாம். அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணோம்? It seems. அதுக்கு நம்ம எப்படி சொல்லலாம்? They understood it seems. அவங்களுக்கு புரிஞ்சுதான், அப்ப ஏன் கேக்குறாங்க சொல்றோம்ல. They understood it seems. வேர்புடன் ஏ, இல்ல, தானே இதுக்கெல்லாம் நாம now use பண்ணுவோம். அது எப்படி? நீ சொன்னல்ல, கேட்டல்ல, புரிஞ்சுதில்ல சொல்றோம்ல. வாங்க சென்டென்ஸ் பார்க்கலாம். அவ வருவாள்ல, she will come no. அவ வருவாள, அவன் வருவாள சொல்றோம்ல. அவர்களுக்கு தெரியுமில்ல, இல்ல, அதுக்கு நாம now use பண்றோம். நோ, அவங்களுக்கு தெரியும் தெரியும், அதுக்கு நாம நோ. அதே நம்ம எப்படி சொல்லலாம்? They know no, அவங்களுக்கு தெரியும். உனக்கு தெரியுமில்ல, you know no. நீ செய்யல தானே, you didn't do no. அவன் செய்யல தானே, he didn't do no. அவள் செய்யல தானே, she didn't do no. வேர்புடன் இட்டும் லாம் உடன் இதெல்லாம் வந்துச்சுன்னா நாம let use பண்ணணும். விடு, அவ பேசட்டும், let her talk. அவ சொல்லட்டும், let her tell. Sentence பார்க்கலாம். கலா சொல்லட்டும், let Kala tell. அவர்களை செய்ய விடு, let them do. அவர்கள் வரலாம், let them come. இதே மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பேசுங்க, ஈஸியா இருக்கும். இதே மாதிரி வேர்ப் கூட ஓ சவுண்ட் வந்துச்சுன்னா வெதர் யூஸ் பண்ணணும். நீ சொல்வியோ இல்லையோ, நீ வருவியோ இல்லையோ, இதுக்கெல்லாம் நாம வெதர் யூஸ் பண்ணணும். சென்டென்ஸ் பார்க்கலாம். அவனுக்கு தெரியுமோ தெரியாதோ, இங்க நாம வெதர் யூஸ் பண்ணுவோம். Whether he knows or not. நீ போறியோ இல்லையோ, whether you going or not. உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, whether you will get or not.
இதோட இன்னும் கொஞ்சம் சென்டென்ஸ் பார்க்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா கான்செப்ட்டுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அவள் கேட்கட்டும். Let her ask. இங்க கேட்கட்டும் வந்திருக்கு, அதுக்கு நாம let use பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட், நான் உன்கிட்ட சொன்னேன்ல, I told you no, சொன்னேன்ல, இதுக்கு நாம நோ யூஸ் பண்ணியிருக்கோம். அவனுக்கு தெரியாதா? He doesn't know it seems use பண்ணிருக்காங்க, அதனால இங்க it seems வருது. அவனுக்கு வேணுமோ வேண்டாமோ, whether he wants or not. O sound வந்திருக்கு பாருங்க, அதனால whether. இங்க ஓ சவுண்ட் வந்திருக்கு, அதனால நாம whether use பண்ணிருக்கோம். எனக்கு தெரியாது இல்ல, I don't know no. இங்க இல்லனால இன்னொரு நோ வந்திருக்கு. உன் நண்பர்கள் கேட்கலாம், இங்க லாம் வந்திருக்கு, அதனால இங்க நாம let use பண்ணிருக்கோம். அப்ப நாம எப்படி சொல்லலாம்? Let your friends ask. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்கலாம்ல. நான் உன்னை கேட்டேன்ல, I asked you no. இங்க இல்ல வந்திருக்கு, அதனால நாம நோ போட்டிருக்கோம். நெக்ஸ்ட், நீ தரையோ இல்லையோ, இங்க ஒரு ஓ, இங்க ஒரு ஓ இருக்கு. ஓனாவே நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? வெதர். அப்ப நம்ம அதை எப்படி சொல்லலாம்? Whether you are giving or not. அவன் சொன்னான்ல, he told now. சொன்னான்ல, ல. அவளை பேச விடு. இங்க விடு வந்திருக்கனால தான் let use பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட், அவளை பேச விடு. Let her speak. அவன் எடுத்தா தானே, he took no. இங்க தானே வந்திருக்கு, அதனால நாம now use பண்ணிருக்கோம். இங்க பாருங்க, இந்த சீக்ரெட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஈஸியா English பேசலாம். இட்டும், லாம், விடு, இதுக்கெல்லாம் நாம let use பண்ணணும். இல்ல தானே வந்தா நாம now use பண்ணணும். ஆ வந்தா it seems நாம யூஸ் பண்ணுவோம். ஓ வந்துச்சுன்னா நாம வெதர் யூஸ் பண்ணுவோம். டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.